சாமி இந்த ஆலவய கிராமத்தில் இருக்கக்கூடிய பிடாரியம்மே, இந்த வேட்டக்கார சாமி, வடமலை சாமி பட்டவன், இந்த கருப்பனெல்லாம் பதினெட்டாம் படி பெரிய கருப்பு. நான் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரோம். நாடு ஊரா என்னைய பேரு வாங்க வச்ச சொன்ன சொல்லு மாறாது, சொல்வாக்கு தப்பாது. கள்ளிச்சேரி காளிமுனி ஐயா, என் பாண்டி முனி சாமி இருக்கு. இந்த வந்துச்சால இளவட்டம் யாராவது மங்கு மங்குன்னு தவுனேன்னா முத மாதிரிலாம் கிடையாது. இப்போ மிஷின் வாங்கியிருக்கேன் ஒரு லட்ச ரூபாய்க்கு. வாயில் ஒன்று வச்சு கிரு கிருண்டுச்சுன்னா தண்ணி அடிச்சிருக்கேன்னு புலந்துருவேன். தண்ணியை அடிச்சு விட்டு ஆடுறாங்க. கடைசியில் போய் யாருன்னு கேட்டால் பிள்ளையாருன்னு சொல்லிட்டு படுத்துக்கிறேன். பிள்ளையார் எந்த காலத்தில் தும்புச்சங்கையை கழட்டி வச்சுட்டு ஆடினார். எல்லாத்தையும் கண்டுபிடிக்க ரொம்ப சிரமமாக இருக்குது. கூட்டத்தில் இருக்க ஆள் சாமி குண்டக்க மட்டக்க வந்தால் கூட கொஞ்சம் லேசாக ஒதுங்கிக்க, ஒரு வெதரை காணாமனு மண்ணில் தேடிக்கிட்டு இருந்தேன்னா என்னையும் சொல்லக்கூடாது. ஹலோ ஹலோ சேதுபதி நாடு, சேது சேதுபதி நாடு, அஞ்சு சடை பரஜி வர, அஞ்சு சடை பரஜி வர, என் சிவகங்க சீமையா உனக்கு கொல்லங்குடி எல்கதை படுக்க வெட்டுப்பட்டதுனால உனக்கு வெட்டுடையா காலின்னு பேர் சூட்டிய. யாத்தானைக்கு சிவகங்க சீமை நாயத்துக்கு கட்டுப்பட்ட வெட்டுடையா காளியம்மா. கொஞ்ச நேரம் கொல்லங்குடி எல்லைய வெட்டு இந்த ஆலவய கிராமத்துல உள்ள பிடாரி அம்மனைய இந்த வேட்டாக்கார சாமிய என் வடமலை யானைய என் பட்டவனை கூட்டிக்கிட்டு ஆதி ஒரு காலம் எங்க ஐயாக்க உள்ள காலம் பழைய இளவங்க தூக்குன்னு என் பட்டவாய் என் பட்டவா உன் பெட்டி கணக்குதாடா, இல்ல நீ ஆடுன கச்சைய பேக்கரையான் தின்னுருச்சா, நீ சொன்ன சொல்லும் மாறாது, என் கருப்பு சொல்வாக்கு தப்பாது,
கருப்பு
குடிக்க உரலில்லே
வாடா,
ஆளவைய பாட்டங்க காலத்துல குடிக்க கஞ்சி இல்லே,
ஓடி வாடா கருப்பு.
நிம்மதியா கும்பிட சாமி இல்லே,
டேய்
பிறப்பனெல்லாம் பிறங்கோடி இருக்கிறேன், பங்காளி எல்லாம் சாமி கும்பிட கூப்பிட்டா பகையா தாண்ட போறேன். இங்க இருக்கு இந்த பெரிய மனுஷரெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும், இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்ல என்ன முப்பாட்டே ஆண்ட சாமி மம்மா ஆண்டு போயிரமுன்னு ஆலவய நாடு பன்னிரண்டும் வருஷம் பாராமலையில்லே.
இந்த ஆலவய கிராமத்துல கம்மா கரையெல்லாம் கல்லும் புல்லும் மேயுதுடா. அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சா, நான் எப்படி இந்த பஞ்சத்தில மக்க வளர்க்க போறேன், நான் எப்படி இந்த பஞ்சத்தில வேட்டை கருப்புட்டா நான் எப்படி இந்த புள்ள வளர்க்க போறேன், பஞ்சந்தாங்களே கூப்பிடுங்க பெரிய கருப்பு சாமியே.
ஓடி வாடா கருப்பு,
அப்ப கிழவே தலைய குலுக்கி ஆடையில இந்த ஆலவய நாட்டுல கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மாயமா மழை வேஞ்சு நம்ம கிழவி காட்டுல போய் மயிலுக்கீரை புடுங்கி மக்க வளர்க்கிறாடா. அப்ப கோடை மழை வேஞ்சு நம்ம கிழவி கோபக்கீரை புடுங்கி புள்ள வளர்க்கிறாடா. வீரம் பத்தலே எங்க பாட்டங்க ஆண்ட சாமிக்கு ஆல வயல்ல வீரம் பத்தலே. என்ன நினைக்கிது இந்த குளங்காக்க வந்த பிடாரி அம்மனும் இந்த பட்டவனும் என்ன நினைக்கிறாக?
ஓடி வாடா.
ஏன் இந்த தாமதம் ஒண்ணு தெரியல. அப்ப கிழவன் சத்திய வாங்குனாரா, இந்த மக்களை நீ காமாடு தலமாடு காத்தா பிடாரி அம்மா, நான் தலை புள்ள பொம்பளை புள்ள பிறந்துச்சுன்னா நான் ஓம் பேரு வைக்கிறேன், ஈனாத மாட்டை கொண்டு வந்து இந்த வாழ வயல்ல கட்டுனா ஈனனும் முன்னு சத்தியம் வாங்குனாரா. பொறிக்காத கோழிய கொண்டு வந்து இந்த ஆளவைய வீட்டுல விட்டா பொறிக்கணும் முன்னு நம்ம கிழவன் சத்தியம் வாங்குனாரா.
வாடா கருப்பு.
சொன்ன சத்தியம் பொய்யா போச்சா. எப்படாரி அம்மா தீத்தாக்கர பொன்றாக்கு என் வெட்டுடைய காளியம்மா என் தாயமங்கலம் முத்துமாரி இந்த கூட்டத்தில எந்த பத்தினி மேல குடியிருக்கே.
தாயி
மலையாள நாட்டுல எகர்படை மலையாள நாட்டுல உன்னைய வச்சு வளர்க்க முடியல. ஊட்டி ஊட்டி வளர்த்த மலையாள நாடு எகர்பா உனக்கு இங்க இருக்க இடம் இல்லைன்னு சொன்னது மாறிருச்சா. மலைத்தாட்டு தண்ணியில என் கருப்பேன் பெட்டி அலமோதி வந்த நாளையில எத்தனை தேசங்கள் இருந்தாலும் எனக்கு இருக்க பிடிக்கலே.
ஓடி வாடா.
அந்த அழகு மலை காடா என் கருப்பு அருவி மலை சோங்க பதினெட்டு லாடர்களையும் என் கருப்பா படிக்கட்டாக்கி உனக்கு பதினெட்டு படின்னு கருப்பா பதினெட்டு படின்னு பேரு இருக்கு.
ஆதி நாளையில இந்த ஆலவய கிராமத்துல நம்ம கிழவன் கிழவி ஓடையில இந்த ஆலவயல்ல உள்ள பிடாரி அம்மனுக்கு இந்த வேட்டக்கார சாமிக்கும் வடமலையானுக்கு என் பட்டவனுக்கும் நம்ம இங்க மாலையும் நம்ம இங்கே ஆலவயலையும் பொண்டாமராதியிலையும் திருப்பத்தூர்லையும் சிங்கம் புனாரியிலையும் நம்ம மாலையும் தேங்காய் பழமும் பூஜை சாமானும் வாங்க கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டி எங்க கிழவே மயிலக்கால ரெண்டு ஊட்டிய அங்க கனத்த நல்ல நெல்லு மூட பாறை ஏத்தி என் பட்டவனுக்கு வளர்த்த காரி மாடு ரெண்டு ஊட்டிய மதுரை அஞ்சு லட்ச வீதியா அம்பியாவதி வட்டணம் போய் அங்கே தாளம்பூ வாசத்துக்கு நம்ம கிழவன் தள்ளா உள்ள ரோட்டுக்கு சிரிச்ச முகத்துக்கு அங்கே சிம்மக்கல்லு வீதிக்கு அத்தீனம் வாசத்துக்கு இந்த பிடாரி அம்மனுக்கு அன்னக்கல்லு ரோட்டுக்கு.
டேய் சவுண்டே இல்லாம இங்க சவுண்ட் வாடா கருப்பு
டேய் வாடா கோட்டு உருமாளுக்கு எங்க பட்டவனுக்கு நம்ம கிழவன் கோரிப்பாளைய ரோட்டுக்கு அங்க தேங்காய் வளத்துக்கு ஆலவய சாமிக்கு நம்ம கிழவன் தேர முட்டி வீதிக்கு அங்க பூப்பாரம் தானே தீ என் கருப்பனுக்கு உள்ள மாடு ரெண்டு ஊட்டிய மதுரை மேலமட கம்மா வழியில இந்த ஆடவைய கிழவன் பத்தி வந்த மாட்ட பாண்டி முனி வண்டிய மறிக்கிறான்.
பாண்டி முனியையா
அப்ப கிழவன் சொன்னானா, ஆத்தாடி ஆத்தா இந்த பூவாடைக்கு இந்த பொல்லாத முனி வந்துருச்சு.
முனியையா
நான் மனசில அனிதினமும் மண்டியிட்டு வேண்டிய என் பட்டவனையும் கருப்பனையும் காணாமுடா. அப்ப வண்டி மூக்காணி கட்டையில கிழமை உக்காந்து அட தட்டுடா மாட்டா போவான். ஆளவைய சாமி எந்த சாமிக்கும் புடி கொடுக்க மாட்டாதுடா. கள்ளியரி கம்மாயா கள்ளியரி நல்ல கம்மாயா என் முனியாண்டி உடமரம் தாண்டா வடுக்க அந்த ஊத்தாங்கரைய விட்டு என் காளி முனி ஐயா கொஞ்ச நேரம் ஆலவய கிராமத்துல இந்த மக்களை காக்க நீ யாரும் குறையாம எந்திரி.
ஓடி வாடா.
தங்க நல்ல புட்டிய ரூபா சாமி புட்டிய ரூபா சாஞ்சாடும் பிச்ச ரூபா சாமி பிச்ச ரூபா
தங்க நல்ல புடியருவா சாஞ்சாடும் வீச்சருவா கருப்பு வீச்சருவா
வெள்ளி நல்ல புட்டிய ரூபா சாமி முடியருவா விளையாடும் வீச்சருவா சாமி வீச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா விளையாடும் வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
அகண்ட நல்ல முடியருவா சாமி முடியருவா ஆர்ப்பரிக்கும் வீச்சருவா சாமி வீச்சருவா.
அகண்டல புடியருவா ஆள் பறிக்கும் வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு கருப்பேன் கால்களுக்கு எருக்களம்பு சல்லடமா கருப்பேன் சல்லடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு எருக்களம்பு சல்லடாமா கருப்பு சல்லடாமா.
கொட்டை வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா சாமி சல்லடமா கருப்பு.
கொட்டா வைக்கும் கால்களுக்கு உதிரி பூவு சல்லாடாமா கருப்பு சல்லாடாமா.
கொஞ்ச வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு முல்ல பூவு சல்லடமா சாமி சல்லடமா ஓ சல்லடமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு கருப்பு கால்களுக்கு முல்ல பூவு சல்லாடாமா கருப்பு சல்லாடாமா.
மலையாள நாட்டு நில கருப்பு நாட்டு நில உன்னைய வச்சு வளர்க்க முடியல.
ஓடி வாடா ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா கருப்பு ஓடி வாடா.
அஞ்சு சட பரசி வர யால வைய புடாரிய மாட்டா சொன்ன சொல்ல மாறாது. அஞ்சு சட பரசி வர உனக்கு பரசி வர அழகு சட தோரண பிடாரியம்மா. ஒத்த காலு சப்பானியா உனக்கு சப்பானியா ஒரு காலு என் நொண்டி பயலா காணாமுடா. ஒத்த காலு சப்பானியா ஒரு காலு நொண்டி அடா நொண்டி சோனையாடா.
ஒத்த காளி சப்பானியா ஒரு காளி நொண்டியடா கருப்பு நொண்டியடா.
ஏ வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கரும்பு மர தாராண்டா தங்க கரும்பு.
வராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு.
ஏ வந்தானா எங்க கரும்பு மரம் தந்துட்டானா தங்க கரும்பு.
ஓடி வந்தாடா எங்க கருப்பு வர தத்துடா தங்க கருப்பு.
மலையா மலையழகே மாமதுர கல்லழகே
மலைய மலையழக மாமதுர கல்லலே.
சிலையாக எந்த முன்னே சீரை பாயிராண்டா வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கரும்பு மரம் தாராண்டா தங்க கரும்பு. ஏ வந்தானா எங்க கரும்பு மரம் சொல்லிட்டானா தங்க கரும்பு.
தண்ணி மட்டும் கொஞ்சம் லேட்டாக கொடுங்கண்ணே. இந்த சாமியால தண்ணி மட்டும் கொஞ்சம் லேட்டாக கொடுங்க, உடனே கொடுக்காதீங்க.